வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, கதிராமங்கலம் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம். மூலவர் காளஹஸ்தீஸ்வரர், அம்மன் தாயார் ஞானாம்பிகை. ஆயிரம் வருடங்களுக்கு முன் பழமையானது. புராண பெயர் கதிர்வேய்ந்த மங்கலம், சிவமல்லிகாவனம், ஊர் கதிராமங்கலம். கதிராமங்கலம் காளஹஸ்தீஸ்வரர் கோவிலில் சூரிய விநாயகர் அருள் பாலிக்கிறார். தினமும் அதிகாலை சூரியன் உதித்ததும் இந்த விநாயகரின் மீது ஒளி படுகிறது. இதனாலேயே இவர் சூரிய விநாயகர் எனப்பட்டார். பல தலங்களில் சூரிய ஒளி சிலைகள் மீது ஏதாவது குறிப்பிடப்பட்ட நாட்களில் மட்டுமே விழும். ஆனால் இந்த விநாயகரை சூரியன் தினமும் வழிபடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலில் ஞானாம்பிகை அம்பாள் தனி சன்னதியில் இருக்கிறாள். இந்த அம்பிகையின் சன்னதியில் குழந்தைகளுக்கென்றே விசேஷ வழிபாடு நடக்கிறது. படிப்பில் மந்தமாக இருக்கும் குழந்தைகள் அறிவு வளர்ச்சி பெற இங்கு பூஜை செய்கிறார்கள். இதற்காக பெற்றோர்கள் நேர்த்திக்கடன் போல வெண்பொங்கல் வைக்கிறார்கள். வெண்பொங்கலை அம்பாள் சன்னதியில் வைத்துவிட வேண்டும். அங்குள்ள அர்ச்சகர்கள் பொங்கலின் மீது வெண்டைக்காயை சிறிய துண்டுகளாக வெட்டி வைத்து பூஜை செய்து குழந்தைகள் பெயரில் அர்ச்சனை செய்து குழந்தைகளுக்கு ஊட்டச் சொல்கிறார்கள். இந்த பிரசாதத்தை சாப்பிடும் குழந்தைகள் ஞானாம்பிகையின் அருளால் கல்வி வளம் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. பல குழந்தைகள் இவ்வாறு நல்ல நிலைக்கு வந்ததாகவும் இப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். படிப்பில் மந்தமாக இருக்கும் குழந்தைகள் மட்டுமல்லாது எல்லா குழந்தைகளையும் இந்த கோவிலுக்கு அழைத்து சென்று வாருங்கள். புத்திசாலித்தனம் மேலும் பெருகும். இயற்கை எழில்மிக்க இந்த ஊர் கம்பரால் கதிர்வேய்ந்த மங்கலம் என அழைக்கப்பட்டது. சிவமல்லிகாவனம் என்ற பெயரும் இவ்வூருக்கு உண்டு. இந்த கோவிலில் சிவமல்லிகாவுக்கு தனியாக சிலை வடிக்கப்பட்டுள்ளது. காளஹஸ்தி பஞ்சபூத தலங்களில் ஒன்றாகும். இது ஆந்திராவில் இருப்பதால் அனைவராலும் செல்ல முடிவதில்லை. இப்படிப்பட்டவர்கள் தமிழகத்தில் உள்ள காளஹஸ்திக்கு சென்று காளஹஸ்தீஸ்வரரையும் ஞானாம்பிகையையும் சூரிய விநாயகரையும் தரிசித்தால் போதும், காளஹஸ்திக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும். ஆந்திராவில் உள்ள காளஹஸ்திக்கு பக்தர்கள் தர்ப்பணம் செய்வதற்காக சென்று வருகிறார்கள். அங்கு செல்ல முடியாதவர்கள் இந்த கோவிலில் தர்ப்பணம் செய்து காளஹஸ்தியில் செய்த பலனை பெறலாம். தென் காளஹஸ்தி என்ற சிறப்பு பெயரும் இவ்வூருக்கு இருக்கிறது. இதன் அடிப்படையில் இக்கோயில் அமைக்கப்பட்டதாக கூறுகின்றனர். நன்றி.